ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வெங்காயத்தொக்கு எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே டைமில் சிம்பிளாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த வெங்காயத்தொக்கை வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டூ மந்த்ஸ் ஆனாலும் கெடாதுங்க. இந்த வெங்காயத்தொக்கு டூ மந்த்ஸ் வரைக்கும்லாம் இருக்காது. ஏன்னா செஞ்சு வச்சா உடனே ஒரு ஒன் வீக்லேயே காலி ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயத்தொக்கு உங்கள் கையில் இருந்துச்சுன்னா சைட் டிஷ் ப்ராப்ளமே இருக்காது. இப்போ இட்லி தோசைக்கு நாம் சட்னியாகவும் தொட்டுக்கலாங்க. அதே மாதிரி ஒயிட் ரைஸ் இருந்துச்சுன்னா இந்த வெங்காயத்தொக்கை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கும் நாம் இதை சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த வெங்காயத்தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயத்தொக்கு செய்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி பத்து மிளகா வத்தலை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேங்க. இதை இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நான் இன்றைக்கி அஞ்சு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுக்கிறது. ஏன்னா பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் மிளகா வத்தல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தலோட அளவை அதிகப்படுத்தி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த தொக்கு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறினா மட்டும்தான் உங்களுக்கு மிக்சியில் ஈஸியாக அரைப்படுங்க. இது ஊறட்டும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயவும் ஒரு டேபிள் ஸ்பூன் உருட்டு உளுந்து சேர்த்து விட்றேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடயே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்றேன். நெக்ஸ்ட்டு இது கூடயே கால் டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு, அதாவது ஒரு அஞ்சுலேருந்து பத்து வெந்தயம் சேர்த்து விடுறேங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தான் இருக்கணும். வெந்தயத்தோட அளவை இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கசப்பு சுவை கொடுத்துரும். இப்போ வந்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த உளுந்துலாம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், உளுந்து நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்துருச்சு. இப்போ அஞ்சுலேருந்து பத்து பூண்டு பல்ல சேர்த்து விட்டுருங்க. பூண்டு நல்லா பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அஞ்சு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நான் இது கூடயே ஒன்றரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேங்க. சால்ட்டு சேர்க்குற பட்சத்தில் வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஏன்னா வெங்காயம் கருகிடக்கூடாது. இது கூடயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற மிளகா வத்தலை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே நான் ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்க்குறேங்க. நீங்கள் எடுக்கிற வெங்காயத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரியும் உங்ககிட்ட இருக்கிற புளியோட புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி புளியோட அளவை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாங்க. அந்த புளியை சேர்க்குற பட்சத்தில் அந்த புளியில் இருக்கிற நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ளேம் மீடியம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி வெங்காயம் சட்டுன்னு கருகிரும். இது கூடயே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்க்குறேங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள்லன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடயே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடணும். இப்போ மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதிக அளவு தண்ணி சேர்க்க வேணாங்க. கால் கிளாஸ்லேருந்து அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தா போதுமானது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி ஃபைனாக அரைச்சிருங்க. இது ஓரமாக இருக்கட்டும். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நான் இதில் ரெண்டு மாதம் ஸ்டோர் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிக அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன் வீக் வச்சுருந்தா போதுமானதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் கரெக்டாக இருக்குங்க. அதிக அளவு எண்ணெய் தேவைப்படாது. நான் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணுறதுக்காக தான் அதிக அளவு எண்ணெய் சேர்க்குறேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நிறைய நாள் கெடாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயவும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுருங்க. இது கூடயே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காய பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படல ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கூடயே கால் டீஸ்பூன் வெல்லம், அதாவது நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ வந்து ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்து வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இல்லாட்டி கண்டிப்பாக அடிப்பிடிச்சிடும். நீங்கள் எடுக்கிற கடாய் வந்து கொஞ்சம் ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இடையில இடையில கிளறி கொடுத்துட்டே இருங்க, இல்லாட்டி அடிப்பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு கழித்து ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி கொடுத்துக்கிட்டே தாங்க இருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த வெங்காய பேஸ்ட் வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா அல்வா மாதிரி திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதுங்க. அதுக்கு மேலே ரொம்ப வதக்குனீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட மணக்க மணக்க வெங்காயத்தொக்கு சூப்பராக சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தொக்கை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். நல்லா ஆற வச்சிடணும். கம்ப்ளீட்டாக ஆறிடணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நீங்கள் எடுக்கிற கரண்டிலையும் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அப்போ தான் டூ மந்த்ஸ் ஆனாலும் கெடாமல் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. சைட் டிஷ் ப்ராப்ளமே இருக்காது. இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணால் கூட இந்த வெங்காயத்தொக்கை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா நாலு நாள் ஆனாலும் கெடாமல் இருக்குங்க. ஒயிட் ரைஸை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். ஈஸியாக நீங்கள் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். சம்டைம்ஸ் நம்ம லேட்டாக எழுந்திருப்போம். இந்த தொக்கு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒயிட் சாதம் மட்டும் செஞ்சுட்டு அதில் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டுடலாங்க குழந்தைங்களுக்கு. ஏதாவது ஃப்ரை கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்பளம் போதுமானது. ஸோ இந்த சைட் டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.